ஹுத்துபாவின் உரையாக நல்லடியார்கள் சாலிஹூன்கள் என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் இன்றைய உரை அமையும். வல்ல அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆன் ஷரீஃபில் ஒமா உமிரு லில்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், அவர்கள் ஏவப்பட்டார்கள். எப்படி ஏவப்பட்டிருக்கிறார்கள் என்றால், அல்லாஹ்வை அவர்கள் வணங்க வேண்டும். அந்த வணக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் முஹ்லிஸீன லஹுத்தீன், அவர்கள் ஹாலிஸானவர்களாக, பரிசுத்தமானவர்களாக, தூய்மையானவர்களாக அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று அவர்கள் ஏவப்பட்டிருக்கிறார்கள் என வல்ல அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆன் ஷரீஃபில் இயம்புகின்றான். அல்லாஹ் நம்மை எப்படி வணங்க வேண்டும், வாழ வேண்டும் என்று ஏவி இருக்கிறானோ அந்த அடிப்படையில் வாழக்கூடியவர்கள்தான் சாலிஹூன்கள், நல்லடியார்கள். அத்தகைய சிறப்பான வாழ்வை வாழ்வதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக. அல்லாஹ்வை வணங்குவது என்பது இன்று பரவலாக இருந்த பொழுதிலும் வணங்கக்கூடிய வணக்கங்கள் அத்தனையும் ஹாலிஸாக இருக்கிறதா, அல்லாஹுவால் அது அங்கீகரிக்கப்படுகிறதா என்பது அது ஆகிரத்தில் தான் ஒரு மனிதனுக்கு தெரியும். சில பொழுது இந்த உலகத்திலும் அது தெரிய வரும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு வசனத்தை இறக்குகிறான். ஒபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன். அந்த இரவினுடைய நடுப்பகுதியிலே சஹர் வேளைகளிலே எழுந்து அவர்கள் அல்லாஹுவை இஸ்திக்பார் செய்வார்கள் என்ற வசனம் இறங்கியதற்கு பிறகு சஹாபிகளினுடைய நிலை எப்படி ஆயிற்று என்றால், அவர்கள் படுக்கையிலே நிம்மதியாக தூங்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. இரவினுடைய பெரும்பகுதியை இஸ்திக்பார் செய்வதிலேயே கழித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நல்லடியார்கள் கூட்டத்தில் நாம் இணைந்துவிட வேண்டும் என்பதில் அவர்கள் மிகுந்த அக்கறை கொண்டவர்களாக திகழ்ந்தார்கள்.
அல்லாஹு குர்ஆன்ல என்ன வசனத்தை சொல்றானோ அதை தங்களுடைய வாழ்க்கையிலே உடனடியாக கொண்டு வரக்கூடியவர்கள் தான் சஹாபிகள். அதை தொடர்ந்து சாலிஹீன்களாக இருக்கக்கூடிய நல்லடியார்கள், இமாம்கள், அவுலியாக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அப்படியே கொண்டு வந்து விடுவார்கள். எனவே இந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை என்பது மிக பரிசுத்தமானதாக மாறியது. எந்த ஒன்றிலும் இஹ்லாஸ் இருக்கிறதா என்று பார்த்து தான் அதை செய்வார்கள், கொடுப்பார்கள், வாங்குவார்கள், தின்னுவார்கள், குடிப்பார்கள். அப்படி இல்லாத ஒன்றை அவர்கள் தவிர்த்து விடுவார்கள். இன்றைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? ஆ அந்த இதுல பரவாயில்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க, இந்த இதுல பரவாயில்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு சலுகையை தேடக்கூடியவர்களாகவே நாம் இருக்கிறோம். இல்லை அவங்கள்ட்ட கேட்டோம், இவங்கள்ட்ட கேட்டோம், இந்த கொடுக்கல் வாங்கல் வியாபாரங்களில். ஆனால் சஹாபிகளினுடைய நிலை, சாலிஹீன்களினுடைய நிலை என்ன என்றால், ஒரு சின்ன சந்தேகம் வருகிறதா உடனே அதை தவிர்த்து விடுவார்கள். ஒரு தகவலை நான் இங்கே சொல்கிறேன் பாருங்கள். ஒரு இளம் சஹாபி கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆயிடுச்சு, புது மாப்பிள்ளையா இருக்கிறாங்க. சில நாட்கள் ஆச்சு, கல்யாணம் ஆகி சில நாட்கள் ஆகுது. அந்த சஹாபியினுடைய வீட்டுக்கு ஒரு பொம்பளை, வயசுல மூத்த ஒரு பொம்பளை வர்றாங்க. அந்த பொம்பளைய இந்த சஹாபிக்கு நல்லா தெரியும். ஏன்னா எல்லாரும் சொல்லி இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க, உனக்கு அந்த பொம்பளை பால் தந்திருக்கிறாங்க, பால் குடி தாய் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த பெண் உனக்கு பால் குடி தாய்னு சொல்லி இருக்கிறாங்க. கல்யாணத்துக்கு வர முடியல அந்த பொம்பளைக்கு, ஏதோ ஒரு வேலை இருந்திருக்கும், வெளியூர், சொல்லியிருக்கலாம் அல்லது சொல்லாம இருந்திருக்கலாம். அந்த காலத்துல கல்யாணம்லாம் இவ்வளவு பெரிய விமர்சையா நடக்கிறது இல்லையே. கல்யாணத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் பேசுவோம். ஆக சில நாட்கள் கல்யாணம் முடிஞ்சு சில நாட்கள் வந்து சேர்றாங்க. அந்த பொம்பளை வந்து தன்னுடைய பால்குடி மகனாரை பார்க்க வர்றாங்க. வந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய மனைவி அறிமுகப்படுத்துறாங்க, இவங்க தான் என் மனைவி அப்படின்னு அறிமுகப்படுத்தும் போது அந்த பொம்பளை அப்படியே திடுக்கிட்டுட்டாங்க. இந்த புள்ளைய கல்யாணம் முடிச்சா நீ, இந்த புள்ளையவா நீ கல்யாணம் முடிச்சிருக்கிற? சஹாபிக்கு கொஞ்சம் பயம் ஆயிடுச்சு, என்னடா இது, ஏன் நல்ல பிள்ளையா தானே இருக்கிறாங்க, சாலிஹத்தான பிள்ளையா தானே இருக்கிறாங்க, என்னம்மா ஏன் இந்த பிள்ளை நல்லா தானே இருக்கிறாங்க, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளையெல்லாம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ரைட் தான், இவளை நீ கல்யாணம் முடிக்க முடியாதுப்பா, ஏன் இந்த பிள்ளைக்கு நான் பால் கொடுத்துருக்கிறேன் அப்படின்ட்டாங்க.
உன்னுடைய சகோதரி அவள், பால்குடி உறவின் மூலமாக உன் சகோதரி அல்லவா அவள் அப்படின்னு அந்த பொம்பளை சொல்றாங்க. பால்குடி உறவில இருக்கக்கூடிய சகோதரியை கல்யாணம் முடிக்க முடியாது, இது சரியா. ஒரு பெண்ணிட்ட யாரோ ஒரு ஆணும் யாரோ ஒரு பெண்ணும் கல்யாண பால் குடித்தாலும் அவங்க ரெண்டு பேரும் சகோதரன் ஆயிடுவாங்க. ரலாஅத்தின் அடிப்படையில் சகோதரர்கள் கல்யாணம் முடிக்க இயலாது. இந்த சஹாபிக்கு என்ன செய்யணுடே தெரியல. இப்ப இந்த நிலையில் நம்ம எப்படி இருப்போம்? சாட்சி வேண்டும். இதுக்கு சாட்சி வேணுமா இல்லையா? எந்த ஒன்றாக இருந்தாலும் சாட்சி வேண்டும். இது இந்த பால்குடி சம்பந்தப்பட்டது, பெண் சம்பந்தப்பட்டது என்று இருப்பதால நாலு பெண்கள் சாட்சி சொன்னால் இதுக்கு போதும். இல்லைன்னா அதை ஏத்துக்கிடுங்கிற அவசியம் இல்லை. நாலு பெண்கள் சாட்சி சொன்னால் அதை ஏத்துக்கிடலாம். இப்ப நாலு பெண்கள் வந்து சாட்சி சொல்லல, மூணு சொல்றாங்க, ரெண்டு ஒன்னு ஒண்ணுமே இல்லைன்னு வைங்களேன், அப்ப ஏத்துக்கிடணுங்கிற அவசியம் இல்லை. சாட்சிகள் இல்லையே. சாட்சிகள் நிறைவாக இருந்தால் மாத்திரமே அதை ஏத்துக்கிட முடியும். இப்ப இவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாகி நேர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போறாங்க. யாரும் சொல்லலாம், இப்படி ஒரு பொம்பளை வந்தாங்க, அவங்க எனக்கு தாய் கொடி, இது பால் குடி தாய் தான், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா என் மனைவிக்கும் பால் கொடுத்தேன்னு சொல்றாங்களே, சாட்சிகள் எதுவும் இல்லை, இப்படி எப்படி நாயகமே நான் நடந்துக்கிடணும் அப்படின்னு கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு பேச்சு வந்துடுச்சு இல்லையா? இந்த வார்த்தையை பாருங்க, ஒரு பேச்சு வந்துடுச்சு இல்லையா அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு பேச்சு வழக்கு வந்துட்டே இல்லையாப்பா அப்படின்னு சொன்னதும் அந்த பெண்ணை என்ன செஞ்சுறாங்க, விவாகரத்து செஞ்சிடறாங்க. அந்த பெண்ணு உடன்படுறா. என்ன சகோதரன் அதை முடியாது இல்லையா? நாம் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், தங்களுடைய வாழ்க்கையினுடைய எந்த பகுதியும் ஹாலிசானதாக இருக்க வேண்டும் என்றுதான் சஹாபிகள் விரும்பினார்கள், சாலிஹீன்கள் விரும்பினார்கள். அப்படி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை சாலிஹீன்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை சஹாபிகள் இருந்து நான் தொடங்குகிறேன். இப்ராஹிமுல் ஹவாஸ் ரலியல்லாஹு தஆலா ஒரு பெரிய இறைநேசர், ரொம்ப அற்புதமான ஒரு இறைநேசர் இப்ராஹிம் அல் ஹவாஸ் ரலியல்லாஹு தஆலா பத்தி நிறைய வரலாறுகள் இருக்கு. ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு போகும்போது அவங்கள்ட்ட உணவுலாம் எதுவும் இல்லை. நம்ம எவ்வளவு பெரிய தயாரிப்போட போறோம் ஹஜ்ஜுக்கு போறது, தப்பல்ல. ஆனா அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய நிலை வேறு. அத மாதிரி நம்ம இருக்க முடியாது. அந்த மக்காமுக்கு வந்தா நம்ம அந்த மாதிரி இருந்துருவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அருமையான பெருமக்களே, அவங்க ஹஜ்ஜுக்கு போறாங்க. எஹ்ராமுடைய உடை இருக்கு, மாற்று உடை ஒண்ணு இருக்குது, ஒரு உடை உடுத்திருக்கிறாங்க, வேற எதுவும் இல்லை. தண்ணிக்கு கூஜா இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க, இவ்வளவுதான். தண்ணி எடுத்து குடிக்கிறது கொள்றதுக்கு. வேற காசு கீசு பணம் அது இது ஒண்ணுமே இல்லை. தவக்கல் அவங்க போறாங்க. அவங்களுடைய நிலை வேற அல்லவா? இவங்க ஹஜ்ஜுக்கு போறதை பார்த்து ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், அவங்க இவங்களோட நல்ல நட்பு, அவர் கிறிஸ்தவராக இருந்தாலும் இப்ராஹிம் அல் ஹவாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களோட நெருக்கமா இருக்கிறாங்க.
அவர் சொன்னாரு, பெரியவங்களை நானும் உங்களோட வரட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் கேட்கிறார், பாதிரியார் கேட்க, நானும் உங்களோட வரட்டுமா? இப்ராஹிம் அல் ஹவாஸ், நான் ஹஜ்ஜுக்குலப்பா போறேன், நீ எங்கப்பா அங்க வர முடியும், நீ ஹஜ்ஜு செய்ய முடியுமா அப்படிலாம் ஒன்றும் கேட்கல. வாங்கலேன் தாராளமா அப்படின்ட்டாங்க. வாங்க அப்படின்ட்டாங்க. ரெண்டு பேரும் பயணம் போறாங்க. நீண்ட பயணம், அஞ்சு நாள் போச்சு. அஞ்சு நாளும் சாப்பாடு கிடையாது, தண்ணியவே குடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஐந்து அல்லது ஆறு நாட்கள் முடிந்ததற்கு பிறகு இவரால பசியை தாங்க முடியல இந்த பாதிரியால. அப்ப அவர் கேட்டாங்களே, பெரியவங்களே, கடுமையா பசிக்குது, அஞ்சு ஆறு நாளா சாப்பிட இல்லை, கடும் பசியாக இருக்கு, ஏதாவது கிடைக்குமா அப்படின்ற போது அப்ப அவங்க சொன்னாங்க, இது உணவு கிடைக்கக்கூடிய பகுதியா இது? ஏதாவது கடைகள் இருக்கா அல்லது மக்கள் நடமாட்டம் ஏதாவது இருக்குதா? ஒரு காட்டு வழியா போய்கிட்டே இருக்கோம், காட்டு வழியா போறோம், உணவுகள் கிடைப்பதற்கான வழிவகைகள் எதுவுமே இல்லை, கடைகள் இல்லை, கடைகள் இருந்தாலும் காசு இல்லை, ஆளும் இல்லை, பேரும் இல்லை, யார்கிட்ட போய் கேட்கறதுக்கு உதவி கேட்கறதுக்கு யாரும் இல்லை, இந்த நேரத்தில் பசிக்குது அப்படின்னு சொல்றீங்களே, எங்க போறது அப்படின்னு இப்ராஹிம் அல் ஹவாஸ் ரலியல்லாஹு கேட்கிறாங்க. அப்ப அந்த பாதிரியார் சொன்னாரு, உங்களுக்கும் உங்க ரப்புக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த நெருக்கத்தை நான் ஏற்கனவே அறிவேன். இப்போ இந்த பயணத்தில் அஞ்சு ஆறு நாள் இந்த பயணத்துல நான் கூடுதலாகவே அறிஞ்சிருக்கிறேன். அதனால உங்க ரப்புட்ட கேட்டு அவன் தரமாட்டானா என்ன? நீங்க கேட்டு அவன் தரமாட்டானா? ஒரு சங்கடமான நிலை. சரி என்று அல்லாஹ்விடத்துல கையை உயர்த்துறாங்க. யா ரப்பி, நான் உன் உன்னிடம் எதுவும் இதுவரை கேட்டதில்லை. நான் ஏதாவது கேட்டிருக்கேனா உங்ககிட்ட? அதை வேணும், இதை வேணும், புள்ள வேணும், குமர காரியங்கள் நடக்கணும், வீடு கட்டணும், அல்லது வியாபாரத்தில் பறக்கத்தை தான், அதை தான், இதை தான், எதுவும் நான் உன்கிட்ட கேட்டதில்லை ரஹ்மானே. ஆனாலும் என்னை நீ பசியில் போட்டதும் இல்லை, என்ன நீ பசியிலையும் போட்ட இல்லை. அப்ப அந்த அஞ்சு நாளா என்ன நடந்தது? பசியா இல்லையா? அது அல்லாஹ்வுக்கும் அவங்களுக்கும் இடையில உள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசால் நோன்பு நோற்பாங்க. விசால்னா தொடர் நோன்பு, ஒரு நோன்பை திறக்காம அடுத்த நோன்பை பிடிக்கிறது. அப்படி பிடிக்கும் போது சஹாபிகள் அதை பிடிச்சு ஏழாம ஆன போது சல்லல்லாஹு கேட்டாங்க, ஏன் இப்படி இருக்கிறீங்க? நாங்க விசால் நோன்பு நோக்கிறோம், உங்களை யார் பிடிக்க சொன்னது?
யுத்இமுனி ரப்பி வ யஸ்கீனி, என்னுடைய ரப்பு எனக்கு உணவு தர்றான், எனக்கு ப- தண்ணீர் புகட்டுறான். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அது வேற விதமா நடக்குது, அது வேற ஒரு துறை, அது அதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது. நீங்க நோம்பு பிடிக்கிறதோட சரி, இந்த தொடர்ந்து நோம்பை திறக்காம அடுத்த நோம்புல நீங்க பிடிக்க கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இங்க இவங்க சொல்றாங்க, என்ன நீ பட்டினியும் போட்டதில்லை, நான் கேட்டதும் இல்லை, என்னை நீ பட்டினியும் போட்டதில்லை. இப்ப அது ஒண்ணு பிரச்சனை கிடையாது. இப்ப இவர் பசிக்குதுங்கிறாரு. இப்ப இவரை கேட்டு நான் நீ தரலன்னா என்ன ஆகும்? எனக்கும் உனக்கு இடையில நட்பு இல்லை, இவங்க கேட்டு ரப்பு கொடுக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பு அபிப்பிராயம் அவருக்கு வந்துருமே. எனவே நீதான் இந்த விஷயத்துல முடிவெடு ரஹ்மானே என்று சொன்ன பொழுது வானிலிருந்து ஒரு தட்டு இறங்குது. அதுல ரொட்டியும் இறைச்சியும் உணவுகள்லாம் பழங்கள்லாம் இருக்கு. அருமையான உணவு சாப்பிட்டாச்சு, அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்டு முடிஞ்சு ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. நல்ல உணவு வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டு பயணத்தை தொடங்குறாங்க. அடுத்த அஞ்சு நாள் முடிஞ்சது. இப்ப அஞ்சு நாள் முடிஞ்சதே, திருப்பி மனுஷன் ஆரம்பிச்சிருவாரா இல்லையா? ஆஹா பசிக்கு அஞ்சு நாள் வரைக்கும் பசிச்சிருக்கிறாரு ஏற்கனவே, ஆறாவது நாள் கேட்டுட்டாரு. இப்ப திருப்பி அவர் ஆரம்பிச்சிருவாரு என்பதற்காக இப்ராஹிமுல் ஹவாஸ் இப்ப முந்துறாங்க. இப்ப பசிக்கிற மாதிரி இருக்குதே, நீங்க கேட்டு தாங்களே அப்படின்ட்டு இப்ராஹிம் ஹவாஸ் பாதிரிட்டு சொல்றாங்க. பாதிரி ஒன்றும் மறுக்க இல்லை, பாதிரி ஒன்றும் மறுக்க இல்லை. அவர் என்ன செஞ்சிட்டாரு? கையை உயர்த்திட்டார். அவர் யார்கிட்ட கேட்பாரு? அவர் கையை உயர்த்தி கேட்கிறார். அவர் கையை உயர்த்தி கேட்டு கையை இறக்கும் போது ரெண்டு தட்டு இறங்குது. இப்ராஹிம் அல் ஹவாஸ் திகைச்சு போயிட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், நம்ம கேட்டு ஒன்று தான் வந்தது, இவர் கேட்டு ரெண்டு வருதே, சாப்பிடுங்கிறாரு பாதிரியார். இது ஹலாலா ஹராமா, இது எங்கிருந்து வந்தது? அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு ஹலால் ஹராம பேணணுமே. இவங்க கேட்டது ரப்பிடம் இருந்து வந்ததுங்கிறது அவங்களுக்கு தெரியும். இது எங்கிருந்து வந்தது? இவர் ஒரு மூமின் இல்லையே, இவர் ஒரு கிறிஸ்தவர் அல்லவா, ஒரு பாதிரியார் அல்லவா? ஒண்ணுக்கு ரெண்டு தட்டு வேற வருது. நிறைய உணவுகளுக்கு அருமையான உணவுகள் இருக்கு. இது எப்படி இந்த உணவு, இது எங்கிருந்து வந்தது? இல்லை, இது ஹலால் தான், நீங்க சாப்பிடுங்க. இது எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது எனக்கு தெரியும், நீங்க யோசிக்க வேணாம், நீங்க தாராளமா சாப்பிடலாம் அப்படின்னு அவங்க சொல்றார். அந்த பாதிரியார் சொல்றார். இல்ல இல்ல, இது எனக்கு தெரியாம சொல்ல, நான் சாப்பிட மாட்டேன். பெரியவங்களை, ரெண்டு விஷயங்கள் இதுல இருக்கு, நீங்க யோசிக்காதீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படிங்கிறது. அதுல உறுதியா நின்னுட்டாங்க, ஒருபோதும் நான் சாப்பிட மாட்டேன். அந்த ரெண்டு விஷயம் என்னங்கிறத நீ சொல்லு, அது சரியா என்று இருந்தால் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்.
அப்பா அவங்க அவர் சொன்னாரு, அஞ்சு நாளைக்கு முன்னால நான் பசிக்குது அப்படின்னு கேட்ட போது நீங்க துவா ஏந்துனீங்க, கையேந்துனீங்க, அந்த தட்டு இறங்குறத நான் பார்த்தேன். உங்களுக்கும் உங்க ரப்புக்கும் இடையில இருக்கக்கூடிய நெருக்கம் என்ன என்பதை நான் ஏற்கனவே விளங்கி இருந்தேன். அப்போது எனது என்னுடைய அந்த நம்பிக்கை இன்னும் உறுதிப்பட்டது. அப்போதே நான் அல்லாஹ்விடத்தில் கல்பால் தொடர்பு கொண்டு நான் கலிமா சொல்லிட்டேன், நான் முஸ்லீம் ஆயிட்டேன். எனக்கு அப்போதே ஈமான் வந்துடுச்சு. நான் உங்ககிட்ட தான் அதை சொல்லலையே தவிர, நான் அப்போதே இறைவனிடத்தில் நான் என்ன செஞ்சிட்டேன், ஒப்பந்தம் அகது செய்து கொண்டேன், உடன்படிக்கை செய்து கொண்டேன் என்று சொன்ன போது, இப்ப இரண்டாவது விஷயம், நான் கேட்ட துவா எப்படி தெரியுமா? ரெண்டு வந்திருக்கே. நான் கேட்ட துவா எப்படி தெரியுமா? யா அல்லாஹ், உன்னுடைய சாலிஹான இந்த நல்லடியார் எவ்வளவு பெரிய தூய்மை, எவ்வளவு பெரிய நேர்மை என்பதை நான் வாழ்நாளிலும் பார்த்திருக்கிறேன். இந்த பிரயாணத்தில் ரொம்ப அழகா பார்த்துட்டு இருக்கிறேன். உன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் உன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த காதலும் மஹப்பத்தும் அளவிட முடியாது என்பதை நான் தெரிஞ்சு கொண்டேன். அவருடைய பொருட்டால் கேட்கிறேன், எனக்கு உணவைத்தா. இவங்க கேட்கல, எப்படி கேட்கிறாங்க? இப்ராஹிம் ஹவாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை முன்வைத்து அவர்களுடைய பொருட்டால் கேட்கிறேன், எனக்கு நீ உணவைத்தா என்று கேட்டபோது அந்த உணவு இறங்கியது. ரெண்டு தட்டுல உணவு இறங்கிடுச்சு. ரெண்டு வகையிலையும் அவங்க தான், இப்ராஹிம் அல் ஹவாஸ் தான், அவங்கள கொண்டு தான் அல்லாஹ் இதை கொடுத்திருக்கிறான். நாம் சொல்ல வருவது, அதற்கு பிறகு அவர் சொன்னார், எனக்கு நீங்க, நான் என்னுடைய உள்ளத்தால் இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கிட்டேன், வெளிப்படையாக எனக்கு கலிமாவை சொல்லித்தாங்க, உங்க திருக்கரத்தை நான் பிடிச்சி நானும் ஒன்னா ஹஜ்ஜுக்கு வர்றேன்னு ஹஜ்ஜுக்கு போனார். சாலிஹீன்களாக இருக்கக்கூடிய நல்லடியார்களை பொறுத்தவரை அவர்கள் அல்லாஹ்விடத்தால் கபூலானவர்கள் மாத்திரமல்ல, அவர்களை கொண்டு யார் வசீலா தேடுகிறார்களோ, அல்லாஹ்வை நெருங்குகிறார்களோ, அந்த நெருக்கமும் வசீலாவும் அல்லாஹ்விடத்தில் மக்பூல் என்பதற்கு இது தலீல், ஆதாரம். அந்த நல்லடியார்களின் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக ஆகிறது என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு மனிதர் ஒரு பகுதியில் வர்றார், தாபியின்களுடைய காலம். அந்த பகுதி ஒரு குளம், குளத்துக்கு வெளியிலே அழகான உடை அங்கே இருக்கு, ரொம்ப அழகான விலை கூடுதலான ஒரு உடை அங்க இருக்கு. அப்ப இந்த வர்றவர் பார்க்கிறாரு, நல்ல உடை இருக்க, யார் இங்கே கலத்தி வச்சுட்டு குளிக்க போனா ஒரு பாதுகாப்பும் இல்லாம போயிருக்கிறாங்களே, எவனாவது வந்து திருடன் தூக்கிட்டு போயிடுவானே அப்படின்னு அங்கேயே அவர் நின்றுகிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். யாரும் தெரியலையே அப்படின்னு ஒரு குளத்துல பார்த்தா கண்ணு கட்டி தூரம் வரை ஆள் தெரியல.
கொஞ்ச நேரம் கழித்து வெகு தூரத்தில் இருந்து ஒரு மனிதர் எழுந்திருக்கிறார், குளத்துல அங்கேருந்து வர்றார். இப்ப அவரோட உடை தான் அப்படிங்கறத இங்க விளங்கிக்கிறாங்க. ஏன்னா அந்த ஒரு ஆள் தான் அங்கேருந்து வர்றார், குளத்துக்குள்ள இருந்து குளிச்சுட்டு அப்படியே வர்றார். வந்து கரை ஏறார். பார்த்தா செய்தனா ஹபீபுல் அஜமி ரலியல்லாஹு தஆலா, பெரிய ஒரு சூஃபியாக வாழ்ந்தவங்க. செய்தனா ஹசனுல் பசரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய பிரதானமான மாணவர். சில பொழுது இந்த ஹபீபுல் அஜமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொண்டு ஹசனுல் பசரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சில படிப்பினைகளை பெற்றிருக்கிறாங்க. அது தனி வரலாறு, ஒரு அற்புதமான அழகான வரலாறு. அல்லாஹ்வின் மீது அவ்வளவு பெரிய தவக்கல் கொண்டவர்கள் ஹபீபுல் அஜமி ரலியல்லாஹு தஆலா. அவங்க தான் அங்கேருந்து வாராங்க, வந்து கரையேறுறாங்க. அப்படி கரையேறிய போது இந்த மனிதர் சொல்றாரு, நாயகமே பெரியவங்களே, நீங்களா அந்த ட்ரெஸ் இப்படி வச்சுட்டு போயிட்டீங்களே, உங்க ட்ரெஸ் தானே? ஆமா என் ட்ரெஸ் தான், இதை இப்படி வச்சுட்டு போயிட்டீங்க, எவனா திருடிட்டு போயிட்டா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி நான் அதுக்காண்டி பாதுகாப்பா நின்றுகிட்டே இருந்தேன் அப்படின்னு அவர் சொல்றார். அவங்களுடைய பதில் தான் ஆச்சரியமானது. அப்படியா, நான் அவன்கிட்ட சொல்லிட்டு போனேன், அவன் ஒன்னை ஏவி இருக்கிறான் போல அப்படின்னு முடிச்சிட்டாங்க. நான் அவன்கிட்ட சொல்லிட்டு போனேன், அவன் ஒன்னை என்ன செஞ்சிருக்கிறான், அனுப்பி இருக்கிறான், அவன் ஒன்னை ஏவி இருக்கிறான் போல. எந்த அளவிற்கு இந்த சாலிஹீன்கள் இறைவனோடு அந்த நெருக்கத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இவைகள் எல்லாம் ஒரு சின்ன சான்று. ஆக நம்முடைய வாழ்க்கையில் ஹலால் ஹராமை பேணுவது, ஏதாவது ஒரு சந்தேகம் வந்தால் இது ஆகுமா ஆகுது இல்லையா, ஹராமா அல்லது சுபஹத்தா அப்படின்னா அதை தூக்கி விட்டுறணும். அப்படி விடக்கூடிய பண்பு யாரிடத்தில் வந்ததோ அவங்க இந்த அவுலியாக்கள் சுலஹாக்களினுடைய பட்டியலில் சேருவதற்கான வாய்ப்பை அதிகம் பெறுகிறார்கள். அல்லாஹ் அதை நமக்கு நசீபாக ஆக்குவானாக. அதே மாதிரி இரவு நேரங்களிலே நின்று வணங்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஒபில்லா சஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் நடுநிசையிலே நின்று அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருப்பார்கள், பிழை பொறுப்பு தேடுவார்கள். பிழை பொறுப்பு தேடுவதற்கு ரொம்ப சரியான, எல்லா நேரமும் பிழை பொறுப்பு தேடலாம், அதற்கு மிகுந்த சரியான நேரம் என்று எடுத்துக்கொண்டால் அது சஹருடைய நேரம். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல வந்து வாப்பாட்ட வந்து, ஏங்க நாங்க தப்பு பண்ணிட்டோம், எங்களுக்காக பிழை பொறுக்க தேடுங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் இரவிலே நான் என்ன செய்கிறேன், சஹருடைய வேளையிலே உங்களுக்காக நான் என்ன செய்கிறேன், பிழை பொறுப்பு தேடுகிறேன் என்று அவங்க சொல்றாங்க. பிழை பொறுப்பு தேடுவதற்கு, தௌபா செய்வதற்கு ரொம்ப சரியான நேரம் சஹருடைய நேரம்.
இரவினுடைய நடுநிசி. பொதுவாகவே இஷாவிற்கு பின்னால் இந்த துனியாவினுடைய விஷயங்களில் ஈடுபடாமல், அது பற்றி பேசாமல், ஆரம்ப நேரத்திலேயே கொஞ்சம் பத்து மணின்னு வைங்களேன், நம்ம தூங்கிட்டு இரவினுடைய நடுப்பகுதியிலே எழுந்து தொழுவது என்பது மகத்தான ஒரு நல்ல ஒரு வழக்கம். அதிலே பெருமக்களாகிய சாலிஹுன்களாக இருக்கக்கூடிய அவுலியாக்கள், சுலஹாக்கள், நல்லடியார்கள் தங்களுடைய வாழ்நாளை அப்படியே கழிச்சிருக்கிறாங்க. ராபியாத்துல் பசரியா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. கள்ளன் ஒருத்தன் வீட்டுக்குள்ள போயிட்டான். ராபியா வீட்டுக்குள்ள என்ன இருக்கும்? அங்கே இரும்பு பெட்டியா இருக்க போகுது, ஒன்றும் இல்லை. இவன் வந்து பார்க்கறான், என்னடா இது ஒண்ணுமே இல்லாம ஒரு வீடா, சும்மா தேவை இவங்க வீடை கட்டாம கதவை அடைக்காம சும்மா என்ன செஞ்சிடலாம், தெருவில் படுத்துடலாமே. இந்த பொம்பளை ஒரு பொம்பளை படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் அப்படி தொலைச்சு பார்க்கறான், ஒண்ணும் இல்லை. கடைசியில பார்த்தா ஒரே ஒரு ட்ரெஸ் இருக்கு, மாற்று உடை, அந்த ஒரு உடை தான் இருக்கு. அதை எடுத்துட்டான். அதை எடுத்துட்டு என்ன செய்யறான், வெளியில போகும்போது அவனுக்கு பார்வை இல்லாமல் போயிடுச்சு. என்னடா இது, எப்படி போகணும் தெரியல, கண் தெரியாம போயிடுச்சு. டக்குன்னு துண்டை தூக்கி வீசிட்டான், பார்வை வந்துடுச்சு. ஆ பார்வை வந்துடுச்சு போய் துண்டை போய் எடுத்தான், பார்வை போயிடுச்சு. மாறி மாறி நடக்குது, இது கொண்டு போக முடியாது. என்ன ஆச்சு இந்த பொம்பளை, என்ன யார் இந்த பொம்பளை அப்படின்னு அவங்க யோசிக்கிறான் திருடன். அப்போ ஒரு அசரீரி முழங்குகிறது, ராபியா தனாம் ஒரு ரப்பு லாயனாம். ராபியா தூங்கிட்டு இருக்கிறாங்க, ராபியாவுடைய ரப்பு முழிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவங்க தூங்கிக்கிட்டு இருந்தாலும் அவர்களுடைய பொருளுக்கு அவன் பாதுகாப்பா இருப்பான். அவங்களோட ட்ரெஸ்ஸில் என்ன விலை வந்துட போகுது? ஒரு பழைய ட்ரெஸ், மாற்று துணி, ஆனால் அல்லாஹ்விடத்தில் அது ரொம்ப உயர்ந்தது. அது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டையை கொண்டு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பார்வை கிடைக்கலையா? அந்த சட்டையை அணிவது யார் என்பதை பொறுத்து இருக்கு. சாலிஹீன்களினுடைய உபயோகித்த பொருட்களுக்கு அவ்வளவு பெரிய மரியாதை. அப்ப அந்த அசரீரி முழங்குகிறது, ராபியா தனாம், ராபியா தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ராபியாவோட ரப்பு தூங்குறது இல்லை, அவன் பாதுகாத்துட்டு இருப்பான், வச்சுட்டு போப்பா. ராபியா முழிச்சிட்டாங்க. இவன் கதவை திறந்து வெளியே போகும்போது, ஏப்பங்க வா, நீ என் வீட்டுக்கு வந்துட்டு சும்மா போறியே அப்படின்னு பார்த்தா ஒரு மூலையில ஒரு கேத்தல் இருக்குது, இந்த அப்படி இதை கொண்டு போ, ஆனா அதுல தண்ணி இருக்குது, ஒது செஞ்சு ரெண்டு ரக்காத்து அந்த ரூம்ல தொழுதுட்டு போ அப்படின்னாங்க. அல்லாவோடு அவர்கள் பேசக்கூடிய இடம் அது அந்த ரூம்ல. அவன் என்னமோ மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு மாதிரி அவன் போய் ஒது செஞ்சான், ரெண்டு ரக்காத்தை தொழுதான், சுஜூதிலேயே கிடந்தான். ரொம்ப நேரம் சுஜூதில் கிடக்கிறான். ராபியா பாக்குறாங்க, என்ன வெளியில வர்ற மாதிரி தெரியலேன்னு போய் பார்த்தா அவன் சுஜூதிலே கிடக்கிறான். ஏய் எல்லாம் முடிஞ்சதுப்பா, நீ எழுந்துட்டு போப்பா, நீ அந்த கேத்தலையும் கொண்டு போ அப்படிங்கும்போது அவன் எழுந்து அவன் சொன்னான், கபிலனி ரப்பி வ கஃபரனி, அல்லாஹ் என்னை பொருந்திக்கிட்டதாகவும் சொன்னான், என்னை மன்னிச்சதாகவும் அல்லாஹ் சொன்னான். ஏன்னா அந்த இடம் அப்படி, ராபியாவினுடைய கேத்தல், ராபியா உபயோகப்படுத்தக்கூடிய தண்ணீர், ராபியா ரதி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நின்று தொழக்கூடிய அல்லாஹோடு வசனிக்கக்கூடிய இடம் அது. அல்லாஹ் மன்னிக்கிறான். அப்படி மன்னிச்சுட்டு சொன்னா நான் உன்னை கபூல் செய்ய, உன்னை மன்னிச்சேன் அப்படிங்கிறான். இவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா போச்சு. அதுக்கப்புறம் அவன் விலாயத்து கொடுக்கப்பட்ட அவன் போயிட்டான். இவன் இவங்க கேட்குறாங்க அல்லாட்ட, யார் ரப்பி, அவன் ஒரு ராத்திரியில ஒரு நேரத்துல தான் அவன் வணங்கினா, அவனை கபூல் செஞ்சதா, மன்னிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அவனுக்கு ஏற்றுக்கொண்டதாக நீ அறிவிச்சிருக்கிறியே. அவன் சொல்றானே, நான் வருஷக்கணக்கா உன்னை வணங்கிக்கிட்டு இருக்கிறேனே, உன்னோடய இருக்கிறேனே, நீ என்ன கபூல் செஞ்சியா இல்லையான்னு எனக்கு தெரியலையே. அவன் ஒரு ராத்திரியில ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வணங்கியிருப்பானா? நான் வருடக்கணக்கா உன்னை வணங்கியிருக்கிறேனே, என்ன நீ கபூல் செஞ்சதா நீ சொல்லலையே அப்படின்ற போது சொல்லும் போது அல்லாஹ் சொன்னார், ராபியா, அவனது அசரீரி முழங்குது, அவனை நாம் கபூல் செய்ததும் அவனை நாம் மன்னித்ததும் உங்களுக்காகவே, உங்களை கொண்டுதான் அதை மன்னிப்பு. அவன் உங்க இடத்துல வந்துட்டான், உங்க இடத்துல வந்து உங்க இடத்துல நின்று என்ன செய்றான், அவன் என்ன வணங்குறான். அவனை மன்னித்ததும் அவனை கபூல் செய்ததும் கூட உங்களை கொண்டு தான் என்று அல்லாஹ் சொன்னான். அருமையான சங்கைக்குரிய பெருமக்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரொம்ப பெரிய கருணையாளன். அவனுடைய நெருக்கத்தையும் அவனுடைய அன்பையும் நாம் பெற்று சாலிஹீன்களின் கூட்டத்திலே நாம் திகழ வேண்டும் என்றால் நாம் ஹலால் ஹராமை பேண வேண்டும், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையோடு நடந்து கொள்ள வேண்டும், சாலிஹீன்களினுடைய தொடர்போடு இருக்க வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுடைய வழியில் நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். அதற்கான தௌஃபீக் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் தந்தருள் வாலிப்பானாக. பி ஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குதுபா.